சற்று முன்பு மக்களவைத் தேர்தலில் மாபெரும் வெற்றியை பதிவு செய்யும் D.M.K Dravida Munnetra Kazhagam, தன்மானம் காக்கும் கழகம், எங்கள் கழகம் இல்லையெனில் ஒட்டுமொத்த தமிழகமும் சுடுகாடாகிவிடும். இப்படி எண்ணற்ற விஷயங்கள் சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இதை பற்றி தான், இந்த காணொலியை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக வந்து பார்த்திங்கன்னா அனலைஸ் பண்ண போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மக்களவை தேர்தலில் தன்னுடைய மாபெரும் வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா பதிவு செய்ய வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளுக்கு D.M.K Dravida Munnetra Kazhagam தள்ளப்பட்டிருக்கிறதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுக தன்னுடைய இந்த ஒரு சூழ்நிலையில தான் மக்களவை தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் கருத்து கணிப்பு, மாபெரும் வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா யார் பெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கணும். திமுக இந்த தேர்தலில் தன்னுடைய வாழ்வா சாவா என்கிற நிலையை கடக்க வேண்டிய ஒரு சூழல்ல இருப்பாங்களான்றதையும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்னா, 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் பல்வேறு விதமான பரிசுகளை திமுகவிற்கு கொடுக்க வேண்டிய ஒரு சில சூழல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நகரலாம் அப்படின்ற மாதிரியும் செய்திகள் நமக்கு ஸ்பெஷலாக வந்து கிடைக்கப்பெற்றிருக்கு. ஸோ மக்களவை தேர்தலில் நிரந்தர வெற்றியை, முழுமையான வெற்றியை யாரெல்லாம் பெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறது, எவரெல்லாம் பெறுவதற்கு சாத்திய கூறுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. மக்களவை தேர்தலில் மாபெரும் வெற்றியை பதிவு செய்கிறதா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசாங்கம் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. மக்களவை தேர்தலில் தன்னுடைய மாபெரும் வெற்றியை பதிவு செய்து விட்டது திமுக அப்படின்னு சொல்லிட்டு தொலைக்காட்சிகளில் எல்லாம் செய்திகள் வர ஆரம்பித்து விட்டது என்றால் மோடிக்கு வயிற்றெரிச்சலை கிளப்பக்கூடும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். உறுதியாக அவருக்கு வயிற்றெரிச்சல் அப்படின்றது நிச்சயம் கிடைக்கக்கூடும் அப்படின்றதையும் இங்கு நம்மளால வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. மக்களவை தேர்தல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? மாநிலத்தில் சுயாட்சி என்ன நடக்குமா நடக்காதா அப்படின்றத இங்க எல்லாமே மிகப்பெரிய கேள்விகளா எழுந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தன்னுடைய வெற்றியை எப்படி தக்க வைத்துக் கொள்ளப்படுகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கட்சி அப்படின்றத இங்க நம்ம கம்பல்சரி வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. 33 இடங்களை கைப்பற்றினாலும் திமுகவிற்கு தோல்வி என்று திமுகவின் தலைமை கருதுகிறதாம். 37 எடுத்தாலே எங்களுக்கு திருப்தி அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மீதி இருக்கக்கூடிய தொகுதிகளும் அங்காளி பங்காளியான அதிமுக எடுத்தால் போதும்னு சொல்றாங்க.